Ba-da-da-da-dum.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் 126, இறைவார்த்தை 5. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் கண்ணீரோடு எதையெல்லாம் விதைத்திருக்கின்றோமோ, கண்ணீரோடு எதற்காக இறை சமூகத்தில் காத்திருக்கின்றோமோ, நாம் நிச்சயம் சந்தோஷத்தோடு அறுவடை செய்ய போகிறோம். இதோ, விதைக்க ஒரு காலம் இருந்தால் அறுவடை செய்ய ஒரு காலம் இருக்கின்றது. அழுகைக்கு ஒரு காலம் இருந்தால் மகிழ்ச்சிக்கு ஒரு காலம் இருக்கிறது. அதுபோல நாம் கடந்த நாட்களில் கண்ணீரோடு செபித்த ஒவ்வொன்றுக்கும் இறைவன் பதில் கொடுத்து நம்முடைய முகத்தில் மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றார். இறைவன் நம்முடைய உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.